புலம்பெயர் நாடுகளில் வாழும் சிலர் தாயகத்தில் உள்ள பெண்களுடன் அநாகரிகமான முறையில் செயற்படுவதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. சமகாலத்தில் பல இளைஞர் யுவதிகள் புலம்பெயர் தமிழர்களின் நிதி பங்களிப்பில் தாயகத்தில் பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகின்றார்கள். இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடும் பெண்கள் மற்றும் புலம்பெயர் தமிழர்களின் உதவிகளை பெறும் சில பெண்களும் இவ்வாறான சிக்கல்களுக்கு முகம் கொடுக்கின்றனர். அதற்கமைய நேற்று முன்தினம் பிரான்சிலிருந்து நபர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள யுவதிக்கு தவறான வகையில் அழைப்பை ஏற்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த பெண் சில வருடங்களாக பொருளாதார நெருக்கடியில் உள்ளவர்களுக்கு நேரில் சென்று உதவிகளை வழங்கி வருகிறார். இதற்கு பல புலம்பெயர் தமிழர்கள் நிதி உதவியையும் வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் புலம்பெயர் தேசத்திலிருந்து பலர் அந்த பெண்ணுக்கு அழைப்பை ஏற்படுத்தி உதவிகளை செய்து வருகின்றனர். இவ்வாறு இருக்க பிரான்சிலிருந்து பல தடவைகள் அழைப்பு ஒன்று வந்துள்ளது. யாரோ உதவி செய்ய அழைப்பதாக எண்ணி அவரின் அழைப்பினை ஏற்றுள்ளார். இதன்போது பிரான்ஸ் வாழ் தமிழ் இளைஞன் ஆபாசமான செய்கையில் ஈடுபட்டதாகவும் குறித்த பெண் குற்றம் சாட்டியுள்ளார். சமூக செயற்பாட்டில் ஈடுபடும் தன்னை போன்ற பெண்களை இவ்வாறாக அவமானம் செய்வதாகவும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். இதேபோன்று உதவி செய்கிறோம் என்ற பேரில் பல பெண்கள் மற்றும் மாணவிகளிடம் பலர் எல்லை மீறி செயற்படுவதாகவும் மிரட்டுவதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. இவ்வாறான சம்பவங்கள் பிரான்ஸ் மற்றும் சுவிஸில் வாழும் சில நபர்களால் அதிகம் பதிவாகி வருகிறது. இவ்வாறான சம்பவங்கள் அதிகம் வயதானவர்களால் ஏற்படுவதாகவும் கவலை தெரிவிக்கப்பட்டுள்ளது.